State Bank of India அப்படின்றது ஒரு மத்திய அரசோட வங்கி, ஒரு ரிப்யூட்டடான வங்கியும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வங்கியும் கூட S B I அப்படின்னு சொல்கிற State Bank of India. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் போதே ரெண்டாயிரத்தி ஐம்பது வேகன்சிஸ் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. Circle Based Officer அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஃபீஸர் கிரேட் போஸ்டில். இதை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும் அப்படின்றது தான் எலிஜிபிலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல்களை கடைசி கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறதன் மூலமாக அவரவர்களுக்கான வேலை வாய்ப்புல ஒரு வழிகாட்டுதல்களை காட்ட முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் பதிவு பண்ணுறோம் வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவை இயக்கம் சார்பாக. இதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு வேலை வாய்ப்பு பெறுறீங்க அப்படின்னா அது அதை விட மகிழ்ச்சி எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. இப்போ இவங்க என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத ஷார்ட்டாக ஃபஸ்ட்டு பார்ப்போம், டீட்டெயில்டாக செகண்ட் பார்ப்போம். ஷார்ட்டாக S B I recruitment twenty twenty six ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேகன்சி ரெண்டாயிரத்தி ஐம்பது two thousand fifty vacancies. Post Circle Based Officer, qualification any degree. எந்த பேசிஸில் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் ஆன்லைன் எக்ஸாமினேஷன், ஸ்க்ரீனிங், இன்டர்வியூ, இந்த மூணு ப்ராசஸில் தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன்ஸ்குள்ளார போயிடலாம். ஓகே, இது ஒரு central government job, regular job. அதே மாதிரி அக்ராஸ் இந்தியாவில் வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ஸ்டேட்லையுமே யூனியன் டெரிட்டரியிலுமே வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. இது எப்போ இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆன்லைன் பேசிஸில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் கரெக்டு. தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான் வேகன்சி அப்படின்றது இருக்குது. பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் மட்டும்தான் வேகன்சிஸ் அப்படின்றது இருக்குது. இந்த பாண்டிச்சேரியும் தமிழ்நாடும் சேர்த்து நூற்றி எண்பத்தி ஐந்து நபர்களை இவங்க தேர்வு செய்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரைக்கும் ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணா படிச்சிருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்க குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அனுபவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா போஸ்ட் எசென்சியல் அகாடமிக் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கணும் அப்படின்றத தான் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்லேயோ இல்லை எனி ரீஜனல் ரூரல் பேங்க்லேயோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாலேயோ செகண்ட் ஷெட்யூல் அப்படின்றது ஆஃபீஸர்ஸ் மூலமாக இருக்கும் அப்படின்றதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஓரு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதாவது இருபத்தி ஒன்று அப்படின்றது மினிமம், முப்பது அப்படின்றது மேக்சிமம். இருபத்தொன்னுக்கு மேலே இருக்கணும், முப்பதுக்குள்ள இருக்கணும் அப்படின்றத தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டி அப்ளிகண்ட்டுக்கு ஐந்து ஆண்டுகள், ஓபிசிக்கு மூன்று ஆண்டுகள், மற்ற கேட்டகரிக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சம்பளம் எனக்கு இந்த வேலைக்கு போனால் கிடைக்கும் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது, அதாவது four eight four eight zero அப்படின்றது தான் உங்களோட சேலரி.
எப்படி ரெக்ரூட் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும், ஸ்க்ரீனிங் இருக்கும், அடுத்தது இன்டர்வியூ இருக்கும். முக்கியமாக லோக்கல் லாங்குவேஜ், அதாவது தாய்மொழி அவங்களுக்கு பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸை தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இந்தந்த பகுதிகள்லாம் இருக்கு. பாண்டிச்சேரிக்கு அப்படின்னு தனியாக கிடையாது. நியர்பைல எங்க இருக்கோ அந்த எக்ஸாம் சென்டரா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் சிலருக்கு இருக்கு, சிலருக்கு இல்லை. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி அப்ளிகன்ஸ்க்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. மற்ற எல்லாருக்குமே எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்றது அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆஃபீஸர் மாதிரி போஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது தான். ஓகே, எனக்கு புரிஞ்சிடுச்சு, எனக்கு இது சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கா அப்படின்றத நோட்டிஃபிகேஷனில் போய் டீட்டெயில்டாக படிச்சு பாருங்க. நோட்டிஃபிகேஷனோட லிங்க், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் லிங்க், இது ரெண்டுத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுத்துருக்கோம். அதில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கான வேலை வாய்ப்பு பெறுங்க. அதுதான் எங்களுக்கான மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வேலை கிடைக்கணுன்ற இன்டென்ஷனோட தான் வள்ளலார் வேலை வாய்ப்பு சேவை இயக்கம் தொடர்ந்து வேலை வாய்ப்பு தகவல்களை அக்ராஸ் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, சவுத் இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். ஈவன் இது எங்கேருந்து பார்த்தாலுமே அவங்க இதுக்கு பயனாளியாக மாறலாம். அடுத்தடுத்து வீடியோக்களில் தொடர்ந்து இது போன்ற பல நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய தனியார் மற்றும் அரசு துறைகளில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தகவல்களை பதிவு செய்வோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.